அரசாங்க அமைப்போட நல்ல தொடர்பு ஏற்பட்டு இன்று நமக்கு ஒரு பல அங்கீகாரம் கொடுத்து நமக்கு நல்ல மதிப்பை அவர்கள் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். நமது இந்து மக்களின் குரல் அரசாங்கத்துக்கு கேட்கின்றது என்றால் அது நிச்சயமாக மலேசிய இந்து சங்கத்தின் முயற்சி என்றால் அது மிகையாகாது. அண்மையில் நமது நாட்டில் ஏன்னா அவ்வப்போது வந்து பல பிரச்சனைகளுக்கு நம்ம முன்னெடுத்திருக்கின்றோம், பல பிரச்சனைகளை அரசாங்க பார்வைக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அதே மேடையில் எப்பொழுதுமே முன்னாள் தலைவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஆர்ப்பாட்டத்தெல்லாம் வந்து நாம் வந்து முன்னெடுக்க மாட்டோன்னு. ஆனால் அடியேன் வந்து இதுக்கு புறம் முரணானவன், ஆர்ப்பாட்டத்தையும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தையும் பங்கெடுத்து ஆர்ப்பாட்டத்திலையும் பிரச்சனையை எழுப்பியவன். ஆக அந்த அடிப்படையில் நமது இந்து மக்களின் குரல் அரசாங்கத்தை கேட்கிறது என்றால் அது நிச்சயமாக மலேசிய இந்து சங்க முயற்சி என்றால் அது மிகையாகாது. அண்மையில் நமது நாட்டில் நிலவி வரும் ஆலய சிக்கல்களுக்கு மலேசிய இந்து சங்கம் மாநில அளவிலான கூட்டங்கள் நடத்தி ஒன்று ஒன்றாக நிவர்த்தி செய்து வருகிறோம். பார்த்தீங்கன்னா இதுவரை இரண்டு மாநில மாநிலத்தில் கூட்டங்கள் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இது தொடர்ந்து நடைபெறும். மலேசிய இந்து சங்கம் அனைத்து ஆலய பிரச்சனைகளுக்கும் மலேசிய இந்து சங்கத்தை குறை கூறுவது என்பது நிச்சயம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது முடியாத ஒரு காரணம். ஆலய விவகாரத்தில் மலேசிய இந்து சங்கம் என்றும் துணை நிற்கும் என்று இவ்வேளையில் ஆணித்தரமாக தெரிவிக்கின்றேன். காரணம், ஆலயங்கள் வந்து பல ஆண்டுகளாக நிறுவப்பட்டு அல்லது அதனுடைய நிர்வாகங்கள் செயல்பட்டு கொண்டு வருகின்றது. இதுல வந்து மலேசிய இந்து சங்கத்தை மட்டும் குறை சொன்னால் அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு ஆலயத்தையும் நீங்க கேட்டீங்கன்னா ஆலய நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் நூறு வருடம், நூத்தி அறுபது வருடம், ஐம்பது வருடம் இப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அத்தனை ஆலயங்களுக்குரிய தஸ்தாவேஜுகள் இருக்கா அப்படின்னு கேட்டோமா, அறிக்கைகள் இருக்கா அப்படின்னு கேட்டோமா, எந்த ஆலயத்துக்கிட்டையும் இருக்க மாட்டேங்குது. இதுதான் நம்ம எதிர்நோக்கின்ற பிரச்சனை. ஆக இதை வந்துலாம் தயார் பண்ணாம மலேசிய இந்து சங்கம் மட்டும் குறை சொல்வது அர்த்தமற்றது. ஆக அதற்கும் நிவர்த்தி பண்ணுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். கடந்த காலங்களிலும் சரி இப்பவும் சரி, அவர்களுக்கு உதவி தேவை என்றால் நாம் செய்வதற்கு ஆலயத்துங்களை இணைந்து செயல்படுத்துவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். அடியேன் பொறுப்புக்கு வந்த பின்பு நம்ம சங்கத்தின் ஒரு க கடன் விகிதம் ஒரு கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கு. நான் பெரிய சாதனை செய்திருக்கிறேன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் குறைத்திருக்கின்றேன் என்பதை நான் பெருமை கொள்கின்றேன். நான் என்னுடைய நிர்வாகம், அதாவது மத்திய பிரிவு நிர்வாகத்தின் அடிப்படையில் அவருடைய ஒட்டுமொத்த ஆதரவின் பேரில் இந்த கடனத்தை நாங்கள் வந்து ஒரு ஒரு குறைச்சிருக்கிறோம் அப்படின்றதுல நான் பெருமையாக சொல்ல விரும்புகின்றேன். அந்த மலேசிய இந்து சங்க தலைமையகத்திற்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தில் தற்பொழுது நம்முடைய அலுவலக சீரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
இளைஞர்கள் நம் எதிர்காலம். இது மலேசிய இந்து சங்கத்திற்கும் மிக பொருத்தமான ஒரு வாக்கியம். அடியனுடைய காலகட்டத்தில் அதிகமான இளைஞரை கொண்டு வர வேண்டும் என்பது எனது செயல்பாடுகள் ஒன்றாக இருந்து வருகிறது. நான் செல்கின்ற இடமெல்லாம், அடியேன் செல்கின்ற இடமெல்லாம் இளைஞர்களின் பங்களிப்பு குறித்து வலியுறுத்துவது உண்டு. நமது சங்கத்தின் இளைஞர் படையை நாம் வலு வலுப்படுத்த வேண்டும். இதற்கு மாநிலம் மற்றும் வட்டார பேரவைகளில் இணக்கம் காட்ட வேண்டும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.